வணக்கம். இன்று நாம் தொடக்க நூல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பற்றி அறிவோம். தொடக்க நூல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏசாவின் வம்சாவளியை பற்றிய ஒரு வரலாற்று பதிவு ஆகும். இது இஸ்ரவேலின் சகோதரனான ஏசாவின் சந்ததியை, அவர்களின் வளர்ச்சியை மற்றும் ஏதோமியர்களாக மாறிய விதத்தை குறிப்பிடுகிறது. விவிலியத்தில் தலைமுறை பட்டியல்கள் இறைவனுடைய திட்டத்தை விளக்குகிறது. இறைவன் எந்த ஒரு நாட்டையும் மறக்கவில்லை. ஏசாவின் சந்ததி ஏதோமியராக உருவாகி இஸ்ரவேலருக்கு எதிராக பின்னாளில் ஒரு பெரிய நாடாக உருவாகியது. இறைவனின் வாக்குறுதிகள் யாருக்கேற்ப நிறைவேறுகிறது என்பதை காட்டுகிறது. ஏசாவும் ஆபிரகாமின் சந்ததியே. ஆனால் இறைவனுடைய ஆசீர்வாதம் யாக்கோபின் வழியே தொடர்கிறது. என்னுடன் இணைந்து நீங்களும் விவிலியம் வாசிக்கத் தொடங்குங்கள். தொடக்க நூல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் நாற்பத்தி மூன்று வரை உள்ள இறை வார்த்தைகள். ஏசாவின் வழிமரபினர். ஏதோம் என்ற ஏசாவின் தலைமுறை அட்டவணை இதுவே. ஏசா கானான் நாட்டு பெண்களில் இத்தியன் ஏலோனின் மகள் ஆதாவையும் இவ்வியன் செபயோனின் மகளான அனாவின் மகள் ஒகோலிபாமாவையும் இஸ்மயேலின் மகளும் நெபாயோத்தின் சகோதரியுமான பாசமத்தையும் மணந்து கொண்டார். ஏசாவுக்கு ஆதா எலிப்பாசை பெற்றெடுத்தாள். பாசமத்து ரகுவேலை பெற்றெடுத்தாள். ஒகோலிபாமா எயூசு, யாலாம், கோராகு ஆகியோரை பெற்றெடுத்தாள். இவர்கள் ஏசாவுக்கு கானான் நாட்டில் பிறந்த புதல்வர்கள். பின்னர் ஏசா தம் மனைவியர், புதல்வர், புதல்வியர், தம் வீட்டை சேர்ந்தவர் எல்லோரையும் அழைத்து கொண்டு தம் மந்தைகள், கால்நடைகள், கானான் நாட்டில் சேர்ந்திருந்த உடைமைகள் யாவற்றையும் தம் சகோதரன் யாக்கோபை விட்டு பிரிந்து வேறு நாட்டிற்கு போனார். ஏனெனில் அவர்கள் இருவரும் சேர்ந்து வாழ முடியாத அளவு அவர்களுடைய உடைமைகள் பெருகிவிட்டன. அவர்கள் தங்கியிருந்த நிலம் அவர்களுடைய மந்தைகளுக்கு போதாதிருந்தது. ஆகையால் ஏசா என்ற ஏதோம் சேயீர் என்ற மலை நாட்டிற்கு சென்று குடியேறினார். சேயீர் மலைநாட்டில் வாழும் ஏதோமியரின் மூதாதையாகிய ஏசாவின் தலைமுறை அட்டவணை இதுவே. ஏசாவின் புதல்வர்கள் பெயர்களாவன: ஏசாவின் மனைவி ஆதாவின் மகன் எலிப்பாசு. அவருடைய இரண்டாம் மனைவியான பாசமத்தின் மகன் ரகுவேல். எலிப்பாசின் புதல்வர்கள் தேமான், ஓமார், செப்போ, காத்தோம், கெனாசு. ஏசாவின் மகன் எலிப்பாசின் மறுமனைவி திம்னா எலிப்பாசுக்கு அமலேக்கை பெற்றெடுத்தாள். இவர்களே ஏசாவின் மனைவி ஆதாவின் பேரப்பிள்ளைகள். ரகுவேலின் புதல்வர்கள் நகத்து, செராகு, சம்மா, மிசா. இவர்களே ஏசாவின் மனைவி பாசமத்தின் பேரப்பிள்ளைகள். சிபெயோனின் மகளான அனாவின் மகள் ஒகோலிபாமா ஏசாவுக்கு பெற்றெடுத்த புதல்வர்கள் எயூசு, யாலாம், கோராகு. ஏசாவின் புதல்வர்களுள் தலைவர்களாய் இருந்தவர்கள் ஏசாவின் தலைமகன் எலிப்பாசின் புதல்வர்களான தோமான், ஓமார், செப்போ, கெனாசு, கோராகு, காத்தோம், அமலேக்கு ஆகிய இவர்கள் அனைவரும் எலிப்பாசுக்கு பிறந்த ஏதோம் நாட்டு தலைவர்கள். இவர்களே ஆதாவின் பேரப்பிள்ளைகள். ஏசாவின் மகன் ரகுவேலின் புதல்வர்களுள் தலைவர்களாயிருந்தவர்கள் நகத்து, செராகு, சம்மா, மிசா. இவர்களே ரகுவேலின் புதல்வர்கள். ஏசாவின் மனைவி பாசுமத்தின் பேரப்பிள்ளைகள். இவர்கள் ரகுவேலின் வழிவந்த ஏதோம் நாட்டு தலைவர்கள். ஏசாவின் மனைவி ஒகோலிபாமாவின் புதல்வர்களுள் தலைவர்களாய் இருந்தவர்கள் எயூசு, யாலாம், கோராகு. இவர்கள் அனாவின் மகளும் ஏசாவின் மனைவியுமான ஒகோலிபாமா வழிவந்த தலைவர்கள். இவர்களே ஏதோம் எனப்பட்ட ஏசாவின் புதல்வர்களும் அந்த இனத்தின் தலைவர்களும் ஆவர். சேயீரின் வழிமரபினர். அந்த நாட்டில் குடியிருந்த ஓரியனான சேயீரின் புதல்வர்கள் லோத்தான், சோபால், சிபயோன், அனா, தீசோன், ஏட்சேர், தீசான். இவர்களே ஏதோம் நாட்டிலிருந்த சேயீரின் மக்களாகிய ஓரியரின் தலைவர்கள். லோத்தானின் புதல்வர்கள் இவர்களே: ஓரி, ஏமாம். லோத்தானின் சகோதரி திம்னா. சோபாலின் புதல்வர்கள் இவர்களே: அல்வான், மானகத்து, ஏபால், செப்போ, ஓனாம். சிபயோனின் புதல்வர்கள் இவர்களே: ஐயா, அனா. இந்த அனா தன் தந்தை சிபயோனின் கழுதைகளை மேய்த்து கொண்டிருந்த போது பாலை நிலத்தில் வெப்ப நீரூற்றுகளை கண்டுபிடித்தான். அனாவின் மகன் தீசோன், அனாவின் மகள் ஒகோலிபாமா. தீசாவின் புதல்வர்கள் இவர்களே: எம்தான், எஸ்பான், இத்ரான், கெரான். எட்சேரின் புதல்வர்கள் இவர்களே: பில்கான், சகவான், ஆக்கான். தீசோனின் புதல்வர்கள் இவர்களே: ஊசு, ஆரான். ஓரியனின் தலைவர்கள் இவர்களே: லோத்தான், சோபால், சிபயோன், அனா, தீசோன், ஏட்சேர், தீசான். இவர்கள் சேயீர் நாட்டில் குலப்பிரிவுகளுக்கு ஏற்ப ஓரியரின் தலைவர்களாய் இருந்தவர்கள்.
ஏதோமின் வழிமரபினர். இஸ்ரவேலரிடையே முடியாட்சி தொடங்கும் முன்னரே ஏதோமில் ஆட்சி புரிந்த மன்னர்கள் இவர்களே. பெகோரின் மகன் பேலா ஏதோமில் ஆட்சி புரிந்தான். அவனது நகரின் பெயர் தின்காபா. பேலா இறந்த பின் போஸ்ராவை சேர்ந்த செராகின் மகன் யோபாபு ஆட்சிக்கு வந்தான். யோபாபு இறந்த பின் தேமானியரின் நாட்டை சேர்ந்த ஊசாம் ஆட்சிக்கு வந்தான். ஊசாம் இறந்த பின் பெதாதின் மகன் அதாது ஆட்சிக்கு வந்தான். இவன் மோவாபு நாட்டில் மிதியானியரை தோற்கடித்தவன். அவனது நகரின் பெயர் அவீத்து. அதாது இறந்த பின் மஸ்ரேக்காவை சார்ந்த சம்லா ஆட்சிக்கு வந்தான். சம்லா இறந்த பின் யூப்ரதீசு நதிக்கரையில் இருந்த ரகபோத்தை சார்ந்த சாவூல் ஆட்சிக்கு வந்தான். சாவூல் இறந்த பின் அக்போரின் மகன் பாகால் அனான் ஆட்சிக்கு வந்தான். பாகால் அனான் இறந்த பின் அதார் ஆட்சிக்கு வந்தான். அவனது நகரின் பெயர் பாகு. அவன் மனைவியின் பெயர் மெகேற்றபேல். அவள் மெசகாபின் மகளான மத்ரேத்தின் மகள். தங்கள் குலப்பிரிவின் படியும் நிலப்பகுதிகளின் படியும் ஏசாவின் வழிவந்த தலைவர்களின் பெயர்கள் இவைகளே: Timnah, Alvah, Jetheth, Oholibamah, Elah, Pinon, Kenaz, Teman, Mibzar, Magdiel, Iram. ஏதோமியர் உரிமைக்காக கொண்டு குடியேறி வாழ்ந்த நிலப்பகுதிகளின்படி தலைவர்களாய் இருந்தவர்கள் இவர்களே. இந்த ஏதோமியரின் மூதாதைதான் ஏசா. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நம்முடைய சிந்தனைக்கு மனிதர்களின் உலக யோசனைகள் மற்றும் இறைவனின் திட்டம் என்னவென்றால், ஏசா இறைவனுக்கு பதிலாக தன்னுடைய விருப்பத்திற்கேற்ப தனது வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார். அவரின் தலைமுறை பொருளாதாரத்திலும் அரசியல் ரீதியிலும் வளர்ச்சியடைந்தனர். ஆனால் இவர்களின் வாழ்க்கை இறைவனின் திட்டத்தில் இல்லை. நாம் உலகத்தில் வெற்றி அடைவதை விட இறைவனின் திட்டத்தின்படி வாழ்வது முக்கியம். பராக்கிரமமும் அரசியல் சக்தியும் இறைவனின் ஆசீர்வாதமாக இருக்காது. ஏதோமியர்கள் வலுவானவர்கள், அரசர்களையும் தலைவர்களையும் உருவாக்கினார்கள். ஆனால் இஸ்ரவேலின் பக்கத்தில் இறைவனின் நேரடி நடத்துதல் இருந்தது. உலக மாபெரும் அதிகாரம் இருந்தாலும் நாம் இறைவனுடன் இல்லாவிட்டால் அது நிரந்தரமான ஆசீர்வாதமாக இருக்காது. இறைவனுடைய வரலாற்றில் ஒவ்வொருவருக்கும் இடம் உண்டு. விவிலியம் ஏசாவை பற்றியும் அவனுடைய வழிமரபினரை பற்றியும் குறிப்பிடுகிறது. இறைவன் எவரையும் தவிர்க்கவில்லை. ஆனால் அவர்கள் தங்கள் சொந்த விருப்பத்தால் இறைவனை விட்டு விலகுகிறார்கள். நாம் இறைவனின் திட்டத்திலேயே இருக்க வேண்டியவர்கள்.
ஏசாவின் வழிமரபு ஏதோமியராக உருவாகி ஒரு சக்தி வாய்ந்த நாடாக மாறியது. ஆனால் இறைவனின் ஆசீர்வாதம் யாக்கோபின் வழியாகவே செல்லப்பெற்றது. நாம் உலகத்தில் வெற்றி பெறுவதற்காக அல்ல, இறைவனின் திட்டத்தில் நடப்பதற்காக வாழ வேண்டும். நாளை தொடக்க நூல் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் யோசேப்பின் வரலாறு, யோசேப்பின் கனவுகள் அவன் சகோதரர்களால் விற்கப்படுவது மற்றும் இறைவனுடைய பெரிய திட்டம் அவரின் வாழ்க்கையில் எப்படி செயல்படுகிறது என்பதை காணலாம். இது இஸ்ரேலின் வரலாற்றில் மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கும். இறைவன் யோசேப்பின் மூலம் அத்தியாவசியமான ஒரு பணியை நடத்துகிறார். அவரது கனவுகள் எதிர்காலத்திற்கான ஒரு துவக்கம். நன்றி.